ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம தோட்டத்து மல்பெரி செடியை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ரொம்ப லென்த்தாக வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. அதை வந்து நம்ம கட் பண்ணி விட போகிறோம். இந்த செடியை வந்து நம்ம கட் பண்ணி விட்டால் மட்டும்தான் காய்கள் நிறையா வைக்கும். இல்லைன்னா இந்த செடியில் வந்து காய்கள் நிறையா வைக்காது. கொஞ்ச நாள் இந்த செடியை நான் கட் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால் செடி வந்து ரொம்ப லென்த்தாக வளர்ந்துருச்சு. இந்த செடியை வந்து நான் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இது வந்து red colour mulberry, long size mulberry. எங்கள் தோட்டத்தில் க்ரீன் கலர் மல்பெரியும் இருக்குது. அதை வந்து நான் தரையில் வச்சுருக்கேன். அதை நான் கட் பண்ணி விட்டு இப்போ தான் காய்கள் நிறையா வச்சுருக்கு. இந்த செடியை வந்து கட் பண்ணி விட்டுட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகிற வெங்காயத்தோல்கள், காய்கறி தோல்கள் இதெல்லாம் 15 நாளைக்கு ஒரு திருப்பம் செடிகளுக்கு மண்ணை கிளறி விட்டுட்டு செடிகளுக்கு வைக்கணும். அரிசி கழுவுற தண்ணி, உளுந்து கழுவுற தண்ணி இதெல்லாம் நம்ம செடிங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா செடி நல்லா செழிப்பாக வளரும். நம்ம சாப்பிட்டு தூக்கி போடுற வாழைப்பழ தோல்களை நம்ம கட் பண்ணிவிட்டு செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த செடியை கட் பண்ணி 17 நாள் ஆச்சு. 17 நாளைக்கு பிறகு இந்த செடியை பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு. வளர்ந்தது மட்டும் இல்லாமல் பிஞ்சியும் நிறையா வச்சுருக்குங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செடி வந்து நல்லா வளர்ந்து தாங்க இருந்துச்சு, காயெல்லாம் வைக்கலை. இப்போ கட் பண்ணதுக்கு பிறகு காயை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அதனால தாங்க இந்த செடியை வந்து நம்ம கட் பண்ணியே வளர்க்கணும். கட் பண்ணி வளர்த்தா தான் இந்த மாதிரி காயெல்லாம் பறிக்கலாம். இந்த செடியை கட் பண்ணாமே விட்டுட்டோம்னா நம்ம இனலுக்கு மட்டும்தாங்க வளர்க்கலாம், காயெல்லாம் வைக்காது. ஒரு 30 மல்பெரிக்கு மேலே வச்சுருக்குங்க. பாருங்கள், தெரியுதா? இந்த பக்கெட்டை நான் வேறு இடத்துல வச்சுருந்தேங்க. வெயில் தாக்கம் அதிகமாக இருந்ததுனால இப்போ நான் வேறு பக்கம் மாற்றி வச்சுருக்கேன். என் சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். எங்கள் தோட்டத்தில் வெள்ளரி விதை போட்டோம். போட்டது போக 2 விதை மிச்சம் இருந்துச்சுங்க. அதை வச்சு நாங்கள் தொட்டியில் ஊண்டி விட்டோம். தரையில் வச்சதும் கூட இந்த அளவுக்கு படரலாங்க, கொஞ்சம் சின்ன செடியாக தான் இருக்குது. இதில் பாருங்கள் எப்படி படர்ந்துருக்குன்னு. இப்போ இந்த செடியில் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. என் வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.